Hi hello friends, welcome back to our channel YMSC family lifestyle. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி பால் கொழுக்கட்டை ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பால் கொழுக்கட்டைக்கு வந்து நான் கொஞ்சம் பச்சரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 5-6 தண்ணி கழுவிட்டு அதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நல்ல காட்டன் கிளாத்தில் இந்த அரிசி அப்படியே நல்லா விரித்து போட்டு ஃபேனு கீழே அப்படியே காய வச்சுருங்க. ஒரு 10-15 நிமிஷத்தில் அது நல்லா காஞ்சி வந்துடும். காஞ்சிட்டுன்னு எப்படி பார்க்கணும்னா, நம்ம கையில் அந்த அரிசி எடுத்து ஒட்டி அமுக்கி பார்க்கும்போது அது வந்து உதிர்ந்து வரும். அப்படின்னா அந்த அரிசி நல்லா காஞ்சிட்டு நம்ம அரைக்க ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு முழு தேங்காவை திருவி எடுத்து அதில் வந்து நம்ம கட்டியான பால் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம தேங்காய் பாலில் தான் பண்ண போகிறோம், பசும்பாலில் இல்லை, தேங்காய் பாலில் தான் பண்ண போகிறோம். அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் வந்து அரிசியை வந்து மிக்சியில் திரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். மிக்சியில் திரிச்சிக்கிட்டு நான் அரிப்பிலையும் நம்ம அரிச்சு எடுத்துக்கணும். நல்லா மாவு வந்து நல்லா இதாக இருக்கணும், அரிசி நல்ல மாவு போல் இருக்கணும். அதுக்கப்புறம் நான் அரிச்சதுலேருந்து கொஞ்சோல மாவு எடுத்து அதில் கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டு, நிறைய உப்பு போடுறாங்க, ஒரு பிஞ்சளவு போதும் போட்டுட்டு அந்த கொழக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு போதும், ஒரு பிஞ்சளவு எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி தெளித்து தெளித்து விரசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம விரசி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம்னா, குட்டி குட்டி பாலாக வந்து அதை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வர்ற மணிக்கு நீங்கள் பாலாக போடனாலும் ஓகே. சிலர் வந்து சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி அது ஒரு இந்த இது பாஸ்தா மாதிரி பண்ணுவாங்க. எந்த ஷேப்னாலும் உங்களுக்கு விருப்பமான ஷேப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து உருண்டை தான் பிடிச்சி எடுத்துருக்கேன். இந்த உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் அடுப்பில் வந்து ஒரு கனம் அடிக்கணம் உள்ள பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த பாலெல்லாம் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். பால் வந்து உடஞ்சி வராது. நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் போட்டோன்னா அது வந்து உடையாது பார்த்துக்கோங்க. அது மாதிரி ஒட்டாமல் நீங்கள் ஒத்த ஒத்தையாக எடுத்து நல்லா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தீயும் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அது வந்து நல்லா உள்ளே அந்த பால் எல்லாமே உள்ளே வர நல்லா வெந்து வரணும். அப்பப்போ லைட்டாக எடுத்து நீங்கள் அந்த பால் வந்து வெந்திருக்காங்கிறத லைட்டாக பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் நான் வந்து ஒரு 4 ஏலக்காவும் எடுத்து தட்டி வச்சுக்கிறேன். அந்த ஏலக்காய் வந்து நான் வாசனைக்கு போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா போட வேண்டாம், ஆப்ஷனல் தான். நான் வந்து ஏலக்காய் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்குங்கிறதுனால ஏலக்காவும் தட்டி அந்த பால் கொதிச்சிட்டு இருக்கிற பால்ஸ்குள்ளே போட்டு விட்டுறேன். இது நல்லா எனக்கு இங்கே பாருங்களேன், அந்த மாவு இதெல்லாம் இதாகி வெந்நி இது இங்கே பாருங்கள் நல்லா திரண்டு நல்லா வெந்து வருது. எனக்கு நல்லா பபுள்ஸ் வருது. எனக்கு வந்து இந்த ஒட்டை ஒன்று ஒன்று எடுத்து பார்க்கும்போது உள்ளே நல்லா வெந்து அழகாக வந்துச்சுங்க பாருங்கள். ஒன்று கூட ஒன்று ஒன்று ஒட்டாமல் ஒத்த ஒத்த பாலாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பால் வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றணும். அது வேகிறதுக்கு முன்னே ஊற்ற வேண்டாம். பால் நல்லா வெந்துருச்சா நம்ம ஒரு கொழக்கட்டை எடுத்து நம்ம ஃபோக்கோ இல்லைன்னா நம்ம வந்து அதை எடுத்து உடச்சி பார்த்தாலே தெரியும் உள்ளேயும் வெந்து வந்திருக்கும். வேகலைன்னா உள்ளே வந்து அந்த பச்சை மாவு வந்து இருக்கும். அதனால் இது வந்து பிகினர்ஸ் கூட செஞ்சுக்கலாம், ஈஸியான ஒரு ரெசிபி தான்.
யாருனாலும் பண்ணலாம், ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்த பிறகு இங்கே பாருங்களேன், எனக்கு வந்து இந்த டைமில் நல்லா அது வெந்து வந்துருச்சு. நான் ஒரு இது எடுத்து பார்த்தேன், எனக்கு நல்லா உள்ளே வர நல்லா வெந்துருந்துச்சு. அந்த மாவோட இதுவுமே இதாகி அந்த தண்ணி வெந்நி வந்து கலர் பால் கலருக்கே மாறி வந்திருக்கு பாருங்களேன். பார்க்குறதுக்கே நல்லா அழகாக வெள்ளையாக இருந்துச்சு. இந்த டைமில் எனக்கு ரெடியானதுக்கப்புறம் நான் அந்த எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலையும் அதில் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பாலையும் நல்லா அதில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் இந்த இப்படி உட்டன் ஸ்பேச்சுலா மாதிரி ஏதாவது வச்சு கிண்டி விடுங்க. அப்போ தான் இந்த பால்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் இது போட்டதுக்கப்புறம் இந்த பால் கொழுக்கட்டைக்கு தேவையான சீனியும் வந்து நம்ம போட்டுக்கணும். சீனியும் போட்டு நம்ம இது பண்ணதுக்கப்புறம் குங்குமப்பூ கொஞ்சம் போல் இருந்து போட்டோன்னா அந்த குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் வந்து கொஞ்சம் குங்குமப்பூவும் போட்டிருந்தேன். அதனுடைய ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் அதை குங்குமப்பூவும் போட்டேன். கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகி வரும், அதனால் போட்டு அதனோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்புறம் போட்டு நம்ம வந்து அதுக்குன்னு நம்ம அளந்து எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த சுகரையும் போட்டுக்கோங்க. நம்ம இறக்குற டைமில் போட்டால் போதும். இனிப்புக்கு நமக்கு தெரியும். நான் வந்து ஒரு கப்பு தான் சுகர் போட்டேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டிங்கன்னா அந்த சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி அந்த இது ரொம்ப கட்டியாக வச்சா அந்த கொழுக்கட்டை இதுக்கு சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் நம்ம தண்ணியாக வச்சா தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு வந்து பால் கொழுக்கட்டை ரெடியாகி வந்துருச்சு. குங்குமப்பூலாம் போட்டிருந்தோன்னா கொஞ்சம் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறி வந்திருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.